உலக பிரசித்தி பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாகவும் விளங்கக்கூடிய annamalaiyar திருக்கோவிலில் தொடர் விடுமுறை காரணமாக அதிகாலை முதல் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். annamalaiyar கோவிலில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு ஆகம விதிப்படி கோவில் நடை திறக்கப்பட்டு உண்ணாமுலை அம்மன் உடனாகிய அண்ணாமலையாருக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அதிகாலை முதல் பக்தர்கள் கிழக்கு திசையில் அமைந்துள்ள ராஜகோபுரம் நுழைவாயில் வழியாக வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து annamalaiyar உடனாகிய உண்ணாமுலை அம்மனை தரிசனம் செய்துவிட்டு பின்னர் திருமஞ்சன கோபுரம் வழியாக வெளியே செல்கின்றனர். அதேபோல் முக்கிய பிரமுகர்கள் அம்மணி அம்மன் கோபுரம் வழியாக கோவிலுக்குள் உள்ளே செல்லும் பக்தர்கள் இரண்டு மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து திருமஞ்சன கோபுரம் வழியாக வெளியில் செல்கின்றனர். வழக்கமாக annamalaiyar திருக்கோவிலில் வெள்ளி, சனி மற்றும் ஞாயிறு மட்டுமில்லாமல் விடுமுறை தினங்களில் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் அதிக அளவில் வருகை புரிந்து வரும் நிலையில் தமிழ்நாடு மட்டுமின்றி ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாநில பக்தர்களும் annamalaiyar கோவிலுக்கு அதிக அளவு வருகை புரிந்ததால் கூட்டம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக நேற்று மாதத்தில் இரண்டாவது சனிக்கிழமை என்பதாலும் தொடர் விடுமுறை காரணமாக நேற்று அதிகாலையிலிருந்து நீண்ட வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் சுமார் மூன்று மணி நேரத்திற்கு பிறகு annamalaiyar கோவிலில் சாமி தரிசனம் செய்தனர். tiruvannamalaiயில் கடந்த இரண்டு தினங்களாகவே பகல் நேரங்களில் வெப்பம் அதிகமாக உள்ளதால் நீண்ட வரிசையில் காத்திருக்கும் பக்தர்களுக்கு திருக்கோவில் சார்பாக திருக்கோவிலில் பல்வேறு இடங்களில் குடிநீர் வசதிகள் மற்றும் கோவிலில் பல்வேறு இடங்களில் நிழல் பந்தல்கள் அமைக்கப்பட்டு பக்தர்கள் சிரமமின்றி சாமி தரிசனம் செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது.